இந்த வழிகாட்டல்களை வைத்துக் ஏன் நாம சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது காட்டினாங்க ஒரு வீட்டை சிறப்பாக ஆக்குறது ஆணுடைய கையில இருக்கிறது உங்களோட இரக்கத்தினால எந்த வகையான பெண்ணையும் நீங்க மடக்கி போடலாம் போடலாம் எந்த ஒரு வகையான பெண்ணையும் நீங்க விரும்புகிற அது உங்களிடத்தில் மறக்கிறது மன்னிக்கிறது சகிக்கிறது என்ற இந்த சிபாத்துகளை கணவரை ஏற்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக அந்த வீடு சந்தோஷமாகவே இருக்கும் இன்னொரு பண்பாடு என்ன தெரியுமா நான் மனைவிமார்களோடு அன்பாக இருக்கிறேன் என்ற செய்தியை ஒவ்வொரு வழிகளிலும் மனைவிமாருக்கு கொடுத்துட்டே இருப்பார் சில நேரங்கள்ல வித்தியாசமாக பெயர்களை சொல்லி அழைப்பாங்க அழைப்பாங்க என்று கடைசியில ஹாவோடு முடியும் சில நேரங்கள்ல வித்தியாசமாக சொல்லுவாங்க யா ஆய் சாய் அப்படிம்மா யா என்னடா வித்தியாசமாக பேசுற சில நேரம் வெறுப்போட இருக்கிற மனைவியின் உள்ளத்தில ஒரு சந்தோஷத்தை அது உண்டாக்கும் ரசூல் இடத்துல இருக்கிற குடும்ப வாழ்க்கையில் இன்னொரு சிறப்பு தான் மனைவிமார்களுடைய சிறப்புகளை எப்பவும் பேசுவாங்க

மௌத்தான அடுத்த திருமணம் செய்தது ஆனால் எந்த அளவுக்கு ஒவ்வொரு கட்டத்திலையும் சிறப்புகள் திறமைகளை சொல்லுவாங்கன்னா அதிரத்த ஆயுஷாவுக்கு எரிச்சலா இருக்கும் கேட்பாங்க இந்த கிழவிய விட்டா உங்களுக்கு வேற ஆள் இல்லையா எரிச்சல்ல கேட்கிற கேள்வி

மௌத்தான மனைவியில சிறப்பை எவ்வளவு பேசியிருக்கிறாங்கன்னா ஹயாத்தோட இருக்கும் போது உள்ளவர்கள் சிறப்பை எவ்வளவு பேசியிருப்பாங்க ஆய்சாரத சொல்லுவாங்க சில நேரம் குர்பானிக்காக சதக்காவாக ஆடுகளை அறுப்போம் அதுல நிறைய பங்குகள் சில கிளவிகள வீடுகளுக்கு போவோம் எங்க குடும்பத்துக்கு சம்பந்தமே இல்லாதாக்கள் ஏன் அரசு அல்லா இன்னும் தேவையுள்ள குடும்பத்தில் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க இந்த வீடுகளை சொல்றாங்க அம்மா உங்களுக்கு தெரியாது ஹதீஜா இருக்கும்போது போது ஹதீஜாவுடைய நண்பிகள் அவங்க அவர் ஹதீஜா இல்லாத போது அவர்களை மறக்க இல்லாது அவர்களுக்கு இந்த பங்கு கொடுக்கிறீங்க மனைவியர்களை நேசித்தாயன் என்று சொல்லிட்டு கணவரை பத்தி தொடர்ந்து சொல்றாங்க வீட்டுக்குள்ள வந்தா ஒரு அரசர போல இருக்க மாட்டாங்க

விறகு கொண்டு வந்து கொடுக்கிறது அவர்கள் அவர்கள் உடும்ப கழுகிறது அவர்கள் அவர்கள் இவ்வளவுக்கும் அவ்வளவு பெரிய வீடல்ல வீடு அல்ல அதுல தாய்ஷா பண்ணவும் இல்லை எனக்கு இந்த பெரிய வீட்டுல வேலை செய்யறாது ஆள் வச்சு வேலை பண்ணுங்க சில வீடுகள் அப்படி இருக்குது இல்ல பிள்ளைகள்ல வேலையை நான் தான் பாக்கணும் சமையல் நான் தான் செய்யணும் நீங்க சும்மா போயிட்டு வாரீங்க வந்தா படுத்து இப்படி சண்டை போடல அவ்வளவு பெரிய வீடு இல்ல சின்ன வீடு மூணு கவருகள் நாலு கவருக்கு

வேலையே இல்லாத வீட்டில வேலை செய்யறாங்க எதுக்கு தாயிஷா கோரிக்கை விடுத்ததற்காக ஒவ்வொரு வேலையும் நான் உன்னுடன் இருக்கிறேன் இந்த என்னோடு அன்பாக இருக்கிறார் என்ற செய்தியை மனைவிக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது யசூலுல்லாவுடைய குடும்ப வாழ்க்கையில் இருந்த ரகசியங்கள் இது வேலையை செய்யும் போது என் கணவர் இணைந்து பணியாற்ற அவர் என்ன வேசியாக வைக்கல இணைந்து குடும்பத்தை தயாராகிறார் என்று செய்தி மனைவிக்கு செல்லப்படுகிறது அது